ஹாய் எல்ஏ ஃபேமிலிஸ், நாங்கள் தான் உங்களுடைய Laksharul.
ஹாய் எல்ஏ ஃபேமிலிஸ், எளிய கப்பல்ஸ்
இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா,
ஸோ வந்து நம்ம கீரமங்கலத்துக்கு போயிருந்தோம். அந்த வீடியோ வந்து போஸ்ட் பண்ணவே இல்லை இன்னும். ஸோ அந்த வீடியோ தான் நம்ம யார்ட்டையுமே சொல்லலை, சர்ப்ரைஸாக தான் போனோம். ஃபஸ்ட்டு வந்து மஞ்சு வந்து நம்மளை காலையிலேயே மெசேஜ் பண்ணாங்க, எப்போ கிளம்புறீங்க, இன்னைக்கு நைட்டு கூட கிளம்பினீங்கன்னா வந்துடலான்னு சொல்லி மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. பட் ஆனால் நான் நான் என்ன மெசேஜ் பண்ணியிருந்தேன்னா, இல்லைம்மா வர முடியாது, நாளைக்கு நாளை கழித்து இப்போ அண்ணனோட தம் பையனுக்கு மொட்டை ரிஸ்க்கு, நான் இன்னொரு நாள் வரேன், இல்லாட்டி டேரெக்டாக அக்கா மச்சான் பால் காய்ச்சிக்கு வரேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன் சும்மா விளையாட்டுக்கு.
தம் பையனுக்கு மொட்டை யாருக்குமே தெரியாமல் போயிருப்போம்.
அவங்களும் சே
அந்த வீடியோவில் எல்லாருமே ஷாக் ஆகிட்டாங்க.
ஷாக் ஆகிருப்பாங்க.
எங்கள் அம்மாலாம் சர்ப்ரைஸ் செம்மையாக ஆனாங்க.
ஸோ அது என்னன்னு சொல்லி நீங்கள் வந்து ஃபுல்லாக வீடியோக்குள்ளே பாருங்கள்.
மஞ்சு அப்படிதான் வீடியோவில் பாருங்கள், அப்போ தான் தெரியும். ரெண்டாவது தம்பி வந்து ஸ்கூல் போகிற மாதிரி ஒரு வீடியோ எடுத்திருக்கோம். அவனுக்கு ரொம்ப ஆசை இருக்குது போல இருக்குது, என்னன்னு தெரில. ஸோ எல்லாமே வீடியோவில் காமிச்சிருக்கோம். நம்ம சேனல் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிருங்க. வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ளே போகலாம்.
சரி, அப்புறம் மாற்றிக்குவோம்.
அம்மா பாட்டிக்கு கொண்ட
வந்துடுச்சுல வீடு.
வீடியோ அந்த வந்துருச்சு.
எஸ்.
அம்மா அம்மா கொண்ட அம்மா கொண்ட பாட்டி.
ம் சரி, எங்கே வந்திருக்கோம்?
அம்மா தாத்தா
யார் வீட்டுக்கு வந்திருக்கோம்? ஆ,
கால் தாத்தா.
கால்
காலசாமி காலசாமி
அம்மா தாத்தா
எங்கே இருக்குமா வீடு? அத்தை வீடு எங்கே இருக்கு? எது அத்தை வீடு தெரியலையே. ஆறநடி ஆறநடி அடி அடி
ஆள் இல்லை.
கதவை திறந்துருக்கேன்.
எங்க செல்ல வச்சு
அவட்டா
அப்பத்தா இல்லடா, இது யார் அது?
யார் அது?
உனக்கு அப்பத்தா மாதிரி தெரியுதா?
அது யாரு தர்சா? அது யார் அது?
யார் அது தர்சா? அங்கே பாரு, இது யாருடா?
அத்தை
ஆ, உங்கள் அத்தைக்கு கொண்டை இருக்கவழியோ கொண்டைக்கு மேலே எப்பயும் சீப்பு இருக்கும்.
அத்தா அம்மா.
இல்லை விடவா,
முன்னாடியே விடு, முன்னாடி போ.
பின்னாடி விடுறேன்.
சரி,
வண்டியில இருந்து வந்து ஒரு மணி நேரம் ஆச்சு.
அங்கதான் இருந்தோம் கொடிக்கரை மேல.
அப்பாங்க அதனால வந்துட்டோம்.
சொல்லவே இல்லை. ஏன்டா
சர்ப்ரைஸ்.
அப்பத்தா அப்பத்தாங்க என்னடான்னு பார்த்தேன்.
இல்லை சொல்ல மாட்டேன்.
உட்காரு. நீங்க தான் மொட்டை போட போறேன். நீங்க நீ தெரிஞ்சுதானா?
நானும் உடஞ்சு
இரு இரு, தாத்தா வர்றாரு. இரு, ஒளிஞ்சுக்கோ ஒளிஞ்சுக்கோ. ம்
முடிஞ்சு.
இரு இரு, கொஞ்ச நேரம் இரு.
அப்பதான் தூ ஏன் இங்கே பாரு, காலை தாத்தா அக்கா வருது, அக்காவுக்கு சர்ப்ரைஸ் கொடு.
வயசு இது யாரு?
யாரும் தெரியலையா?
கண்ணு தெரியலையா?
ஐயோ,
ஐயோ போச்சா, கண்ணு போச்சா? இது யாரு?
யாரு?
இது யாரு? ரெண்டு பேரும் தாத்தா இப்பதான் வந்தாங்க மாமா.
பையன் பாருங்க ஸ்கூல் போகிறதுக்கு எப்படி ஓடுறானுங்க.
கீழே கீழே
தர்சா எங்கே போகிற? எங்கே போகிற
கீழே நான் போட்டிடுறேன், கீழே போட்டு.
தர்சா? எங்கே போகிறேன்னு சொல்லு. எங்கே போகிற? ஸ்கூலுக்கு போறியா? அங்கே போய் என்ன பண்ண போற?
என்ன படிப்ப? ஸ்கூலுக்கு போய் என்ன படிப்ப?
அதான் அங்கே போய் என்ன படிப்ப? போய் என்ன பண்ணு?
ஏபிசிடி படிப்பேன்னு சொ- ஆ, ஏ, அப்பா கூப்பிடு.
வரேன்டா தாங்க, வரேன்டா. வா, வரேன் வரேன் வரேன், போ வரேன். இங்கே பாருங்க ஒரு உலகலைய கிளம்பி என்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கா பாருங்க.
என் மருமகளுக்கு நான் வந்தாலே மேக்கப் தான்.
கோயில் போகிறானு. இந்த திறக்கிற இரு, விடு நீ விடு.
பைசா தள்ளுமா.
ஏன் நீ முன்ன
எங்க ஸ்கூலுக்கு போறேன், ரோட்டு போடுங்க,
ஒரு ஸ்கூல் கிளம்பிட்டான்.
ஸ்கூல் இன்னைக்கு லீவு, ஞாயிற்றுக்கிழமை.
இரு இரு பாப்போம் என்ன பண்ணுறான்னு பார்ப்போம் பாப்போம் பாப்போம் இரு என்ன பண்ணுறான்னு பாப்போம்.
ரோட்டு போடுவாங்க.
ஆ போ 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 தர்சா. தர்சா எங்கே போற? ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டாரு. ஸ்கூல் போயிட்டு வந்துட்டாரு.
ஸ்கூல் போயிட்டு வந்துட்டியா? பாய்.
ஏய், ஸ்கூல்ல என்னம்மா சொல்லி கொடுத்தாங்க? இங்க வாங்க, இங்க வாங்க.
ஏபிசி ஏபிசி.
ஸ்கூல்ல என்ன சொல்லி கொடுத்தாங்க? பேக்கை கலட்டுங்க ஃபர்ஸ்ட். வெயிட்டா
மூக்கு கலந்துருச்சு.
குடு குடு.
கலட்டு பேக்கே கழட்ட மாட்டோம் போல இருக்கே. தர்சா பேக் கழட்டுங்க போதும். கழட்டவா? கழட்டிட்டாரு.
அவ்வளோதான். என்ன இப்படி பொத்துன போடுறிய படிக்கிற புத்தகத்தை?
நாங்கள் தான் போடுவோம்.
இங்கே வச்சிரும் இங்கே வச்சிரும். ஆ ம்
மூடிடாத, மூடு.
ஏ கூழு கூழு.
திரும்ப இப்போ ஸ்கூலுக்கு போவோம். கழட்டி வச்சிட்டேன்னா அது முடிஞ்சுது. திரும்ப பை போட்டு ஸ்கூலுக்கு போனா போட தெரியல.
போட தெரியல.
பள்ளிக்கூடம் போவேல போலாம் தர்சா. அப்ப போக சொன்னா உட்காந்து அழுகுவிய.
ஸ்கூலுக்கு போகிறோம். தர்சா ஸ்கூலுக்கு போறியா? இது என்னது?
ஆ எங்கனாலும் கட்டி விட்டு வாங்க, இங்க கட்ட முடியாதுல்ல.
குதிரை.
வீட்டுக்கு வந்துட்டோம். இங்கே பாருங்க, என் விளாடுறாங்க ரெண்டு பேரும். டாக்டரா ஊசி போடுறாளாம்.
இருக்கிறத பூரா கொட்டி குப்பையாக்கிட்டாங்களே, நான் என்ன பண்ணுவேன்?
மெதுவா மெதுவா. தர்சா அத்தையை பார்த்து சிரிச்சிரு, அத்தையை பார்த்து சிரி.
என்னதாங்க? ஆ ஆ சூப்பர் சூப்பர்.
சிரிப்பியா நீ?
சரி.
த்ரீ.
அப்பத்தாவை ஏறி மிதிச்சுக்கிட்டு இருக்கான் தர்சன்.
வயசு நீங்க எப்படியாவது ஏமாத்தி அவனை ஏமாத்தி அவனை கூப்பிடுங்கடாங்க.
ம்
வயசு ஏமாத்தி கூப்பிடுங்கடா. அதெல்லாம் முடியாதுடா.
முடியாது. அப்பா தர்சன் மெத்த நல்லா இருக்கா?
ஏன் மெத்தையில பூசிருக்கான் என்னமோ.
உங்களை தான் நான் மெத்தன்னு சொல்கிறேன் அவனுக்கு.
என்னைய சொல்லியா? சரி, அவன் அமுக்குறான். நெஞ்சு வேற வலிக்குது.
தர்ஷா இங்க வா, அம்மாச்சிக்கு வலிக்குதா முடியா? அப்பதான் அப்பதான் வலிக்குதா, இங்க வா தர்ஷா.
அப்பத்தா இப்போ வந்து நம்ம வந்து கோயிலுக்கு போனோம், சாமிலாம் கும்பிட்டோம். அதை வந்து நம்மளால் வீடியோ எடுக்க முடியலை. அந்த ஒரு ரீசன் தான். மிச்சப்படி ஃபோட்டோஸ்லாம் இருக்குது, நான் உங்களுக்கு ஆட் பண்ணுறேன். வேலனோட ஃபோட்டோ எடுத்தோம், வேலனோட வீடியோ எடுத்தோம். அந்த வீடியோ வந்து அழிஞ்சிருச்சு. அதாவது ஐஃபோனில் எடுத்தோம், அந்த வீடியோ வந்து அழிஞ்சிருச்சு. அவங்க இருக்கா நம்ம பெரியசாமி முன்னாடி வேலனை காமிச்சு வீடியோ எடுத்தோம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வேலனே நம்ம வீடியோவில் காட்டுறோன்ட்டு அந்த வீடியோ எடுத்தோம்.
ஆமா, ஒரு சீனுக்காக எடுத்தோம்.
அந்த வீடியோ டெலீட் ஆயிடுச்சு.
அது என்னன்னு தெரியல, அதை எடுக்க முடிஞ்சா பார்ப்போம்.
ஸோ பட் இருந்தாலும் நாங்கள் வந்து வேலனோட ஃபோட்டோ எடுத்துட்டோம். அது என்ன இன்ஸ்டாவில் போஸ்ட் பண்ணவே இல்லை. இந்த வீடியோ போட்டுட்டு தான் இன்ஸ்டாவில் போஸ்ட் பண்ணணும்னு வச்சுருந்தோம். பட் நானும் மஞ்சு எடுத்த வீடியோலாம் போஸ்ட் பண்ணிட்டோம், பார்த்துருப்பீங்க அதெல்லாம். ஸோ அந்த மாதிரி நிறைய வீடியோ போடுங்க நீங்கள்.
நிறைய பேர் வந்து அந்த வீடியோ கேட்டீங்க, என்ன கீரமலை போன வீடியோ நீங்கள் போடாமல் இருக்கீங்க அப்படின்னு.
ஏன்னா நம்ம மொட்டை போடுற வீடியோவில் சொல்லியிருந்தோம், ம்
ரெண்டு நாளாக வந்து இளந்திரை கொண்டாடில் அங்கிட்டு இங்கிட்டு அலைஞ்சிட்டு இருந்தோம். ஸோ இன்னொன்று வந்து நேற்று குலதெய்வம் கோயிலுக்கு போயிருந்தோம்.
கோயிலுக்கு போனோம், அதை நான் சொல்லியே ஆகணும்.
நே நீங்கள் நிறைய பேர் சொன்னீங்க குலதெய்வம் கோயில் போயிட்டு நீங்கள் போய் கேளுங்க
கேளுங்க, கேட்டால் தான் உங்களுக்கு வந்து சாமி எதுக்கு வருதுன்னு சொல்லி தெரியும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
சாமி வர்றது, அங்கே போய் கேட்க போகிறதுக்காண்டி தான் போனோம்.
ஸோ அதில் வந்து வெயிட் பண்ணுவோம், ஒருத்தர் பேசணும், ஒருத்தர் பேசணும், இல்லாட்டி கடுப்பாயிடுவாங்க அவங்க. அதில் போய் நிறைய பேர் நான் படித்த வரைக்கும் கமெண்டில் என்ன சொல்லியிருந்தீங்கன்னா, கோயிலுக்கு போய் கேளுங்க, எதுக்கு சாமி வருது, நீங்கள் கோயிலுக்கு போய் கேளுங்க, எதுவும் பரிகாரம் இருக்கா, எந்த சாமி வருது, எதுக்கு வருது, ஏன் வருது, ரீசன் கேளுங்க, வாய் பூட்டு இருக்கும் அப்படின்னு சொன்னீங்க. நேற்று நம்மளோட குலதெய்வ கோயிலில் வச்சு பேசினாரு சாமி, வந்து பேசிச்சு. அது எந்த சாமி?
சாமி வந்து பேசுச்சுன்னா அருளுக்கு வந்து திருப்பி சாமி வந்துச்சு.
ம் ஆ சாரி, ஆ எனக்கு சாமி வந்துச்சு.
எனக்கு சாமி வரும்னு எனக்கு எனக்கு
இந்த வாட்டி சாமி வந்து எப்படி வந்துச்சுன்னா, நான் கீழே விழுந்துட்டேன்.
கீழே விழுந்துட்டான்.
அந்த வீடியோலாம் இருக்கு.
வந்தோடனே வந்தோடனே கீழே விழுந்துட்டாங்க.
சாமி வந்ததுமே நான் விழுந்துட்டேன். ஸோ அந்த வீடியோ அந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு அடுத்த வீடியோ வரும்.
கீழே விழுந்து உருண்டுனாங்க.
அதில் வந்து சாமி நான் நான் பேசிச்சு, என்ன பேசிச்சு, ஏது பேசிச்சுங்கிறத நீங்கள் அந்த வீடியோவில் பாருங்கள்.
நிறைய பேர் சொன்னீங்க.
பயங்கரமாக ஷாக்கு. இவன் அழுதுட்டான், எங்கள் அப்பா அழுதுட்டு.
நான் அழுது எனக்கு ஆமாம், எனக்கு வந்து என்னன்னா ஏதோ நான் குறை வச்சுட்டோனோ குலதெய்வம் கோயிலுக்குன்னு தான் எனக்கு பதட்டம்.
எங்கள் அப்பா வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்காரு நான் சாமி ஆடுறத. அது என்ன அது என்ன சொன்னுச்சுங்கிறத வந்து நீ இந்த வீடியோவில் சொல்லாத, அடுத்த வீடியோவில் அவங்க பார்த்துக்கட்டும்.
அந்த பாருங்க, ஏன்னா அது வந்து சாமி பேசுனதை நீங்களே பாருங்க. ரொம்ப அக்ரிசிவாக உக்கிரமா பேசுனாங்க.
உ- உக்கிரமா பேசுச்சு.
ஐயோ
அதுக்கு அந்த பூசாரி நிறைய விஷயம் சொன்னாங்க. அது நம்ம தனியாக அந்த அடுத்த வீடியோவில் நம்ம சொல்லிக்கலாம்னு சொல்லி விட்டாச்சு.
சொல்கிறோம், அது அப்பதான் உங்களுக்கு வீடியோலாம் பார்த்தா தான் புரியும்.
ஏன்னா நிறைய பேர் வந்து கேட்டீங்க, என்ன சாமி எதுக்கு வருது இவ்வளோ உக்கிரமா வருது சாமி.
இந்த சின்ன வயசுலேயே ஏன் வருது, இதை கண்டிப்பாக கேளுங்க.
ஆனா இந்த சாமி ஒரு இன்னொன்னு சொன்னார் பூசாரி, நம்ம குலதெய்வ கோயில் பூசாரி பார்த்து சொன்னது என்னன்னா, வரும் இனிமே இதை விட உக்கிரமாவே வரும், உங்களுக்கு வேணுமா வேண்டாமாலாம் நிறைய கேட்டாங்க. அதுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டோம். அது என்னன்னு சொல்லி நம்ம அடுத்த வீடியோவில் போடுவோம். என்ன நேற்று சாமியான உடனே அத்தைக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி சொன்னுச்சுன்னு சொல்லியாச்சு. அதுக்கு ஒன்று சொல்லியிருக்கிறாங்க, பிளான் போட்டிருக்கோம். அது என்ன சொன்னுச்சு, எது சொன்னுச்சு, சாமி என்ன சொன்னாங்கன்னு சொல்லி அடுத்த வீடியோவில் பாருங்கள். கண்டிப்பாக டூ ஸ்டோரியை நாங்கள் இந்த வீடியோவில் முடிக்கிறோம். ஆனால் எங்கள் இலை கபல்ஸ் லெக்சர் பாய்.
அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை உங்களுடைய எல்ஏ கபல்ஸ் லெக்சருள். பாய்.